அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு மலர் மருத்துவத்தை பற்றி ஒரு சில விஷயங்களை சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு இதை பற்றின டவுட்ஸ் நிறைய இருக்குது. மலர் மருத்துவம்னா என்ன? இது மருந்தா? இது என்ன மாதிரி வேலை செய்யும்? இது உடம்புக்கா? உடம்புல இருக்கிற நோய்களை தீர்க்குமா? மனதிற்கா? என்னன்னே தெரியாமல், இது சைடு எஃபெக்ட் இருக்கா? இது எதை பற்றினது? இதில் இது வந்து எதுலேருந்து தயாரிக்கிறாங்க? இப்படி நிறைய டவுட்ஸ் இருக்குது. இது டோசேஜ் மாதிரி எடுக்கணுமா? இது என்னதாங்க இது நாங்கள் கேள்விப்படாததாகவும் இருக்குன்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு, நிறைய பேருக்கு தெரியாமலும் இருக்குது. அதனால தான் ஒரு சின்ன பதிவு. ஏன்னா நான் மலர் மருத்துவம் அக்குபஞ்சர் கிளாஸஸ் நம்ம எல்லாருக்கும் கிளாஸஸாக எடுத்து கொடுத்துட்ருக்கோம். முதல்ல ஏன் இந்த கிளாஸஸாக எடுத்து கொடுத்துட்ருக்கேன் அப்படிங்கிறது முதல்ல நான் சொல்லி ஆகணும். என்ன ரீசன் அப்படின்னா, எல்லாருமே இந்த மலர் மருத்துவமும் அக்குபஞ்சர் கிளாஸஸும் படிச்சிடணும் அப்படிங்கிறதுல எனக்கு ஆர்வமாக இருக்குது. என்னென்னா, நான் நிறைய சொல்லியிருக்கேன், என்னோடய வீடியோஸ்லேயுமே இருக்கும் இதுக்குள்ளே நான் எப்படி வந்தேன். இன்னைக்கு நம்ம அலோபதி மருத்துவத்துக்கு நம்ம ஆவுனா உடனே ஓடிடுறோம். எந்த ஒரு சின்ன வலிகளாக இருக்கட்டும், ஒரு பெரிய பெரிய விஷயங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சர்ஜரி மாதிரியான விஷயங்களுக்கு அலோபதி தேவை. ஆனால் சின்ன சின்ன ஒரு வலிகளாகட்டும், ஒரு ஜுரம் வர்றது, சளி பிடிக்கிறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள், இதெல்லாமே சில வலிகள், இதெல்லாம் நம்ம உடம்பை வந்து ஒன்றுமே இல்லாத இந்த சின்ன சின்ன விஷயத்துக்கு எல்லாமே நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போய்டுறோம் இன்றைக்கி. வயிற்று வலி, தலைவலி, ஜுரம் எல்லாத்துக்குமே. ஸோ இப்படி முதல்ல ஒரு இந்த மாதிரியான விஷயங்களை ஆதி காலத்தில் கை வைத்தியமாக பார்த்துட்டு இருப்பாங்க. ஒரு வயிற்று வலினா வெந்தயமும் மோரும் தான். ஒரு ஜுரம் காய்ச்சல் அப்படின்னாலே அதுக்கு ஒரே தீர்வாக அப்போ என்ன வைப்பாங்க அப்படின்னா, நெத்தியில் அந்த பத்து போடுவாங்க, மூலிகைகளை அரைச்சி வயிற்றை காய போடுவாங்க. இவ்வளோதான் வைத்தியமாக இருந்தது காய்ச்சலுக்கு. ஈரத்துணியில் அடி வயிற்றுல ஈரத்துணி போடுவாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம தொட்டதுக்கெல்லாம் மாத்திரை, மருந்து, வலி மாத்திரை, ஜுர மாத்திரை, எல்லாத்துக்கும் ரெமெடி. அஃப்கோர்ஸ் இன்றைக்கி நம்மளோட சுச்சுவேஷன்ஸ் அப்படி ஆயிடுச்சு. ஸோ நம்ம ஓடுற அந்த ஃபாஸ்ட்டுக்கு ஒர்க்குக்கு நான் வந்து ரெஸ்ட் எடுக்கலாம் நேரம் இல்லை அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி ரெஸ்ட் எடுக்க கூட நேரம் இல்லை, நான் அலோபதி மெடிசன் போட்டுட்டு அந்த ஜுரத்தோடையே போய் வேலை செய்யணும். நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு பொறுமையாக நம்ம நாள் கொடுத்து 3 நாள் ரெஸ்ட் எடுத்து இந்த மாதிரி எங்களுக்கு ஆசை இருக்குது, ஆனால் செய்ய முடியல அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த அக்குபஞ்சரை ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணலாம்னு இல்லை, கண்டிப்பாக கற்றுக்கணும். ஏன்னா நீங்கள் ரெஸ்ட் எடுக்க முடியல, அதே சமயத்தில் எனக்கு மாத்திரையும் பிடிக்கல அப்படின்னா வர்றதுக்கு முன்னாடியே இந்த நோயை தீர்த்துக்கலாம். அதுதாங்க நான் ஆசைப்படுறேன். என்னோட உறுப்புகள் ஏதோ பாதிப்பு அடைய போகுது அப்படின்னு, இல்லை மைல்டான பாதிப்புக்கு உள்ளாயிருக்கு அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணுறதுன்னா அக்குபஞ்சருக்குள்ளே வரலாம். ஏன்னா இந்த அக்குபஞ்சரில் நாடி பிடிச்சி பார்த்தே நீங்களே உங்கள் பல்ஸ் பார்க்கலாம். நாடியை பார்க்கும்போது எந்த உறுப்பு உங்களுக்கு சக்தி குறைபாடாக இருக்குது, energy குறைவாக இருக்குன்னு ரொம்ப ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். இது வந்து டாக்டர்ஸ் பார்க்குற மாதிரி நம்ம அந்த பல்ஸ் பார்க்குறோம்ல, அந்த ஸ்டெத்தஸ்கோப்பில் வச்சு பல்ஸ் பார்க்குறது அது கிடையாது. இது நம்ம கையில் நம்ம மணிக்கட்டு இடத்துல பிடிச்சி பார்க்கும்போது நம்ம உள்ள ஆர்கன் இருக்கு இல்லையா, major organ, lungs, small intestine, large intestine, heart. So இது இந்த உறுப்புகளில் கிட்னி, லிவர், இது எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். இந்த உறுப்புகளில் எது சக்தி குறைபாடால் உங்களுக்கு அந்த பல்ஸ் தெரியாமல் இருக்குன்னு பார்த்து, அப்போது எனக்கு இந்த உறுப்பில் தான் ஏதோ சக்தி energy கம்மியாக இருக்குது அப்படின்னு அந்த பல்ஸை பேலன்ஸ் பண்ணுற மாதிரி என்னென்ன பாயிண்ட்ஸ் எல்லாம் அக்குபஞ்சரில் போட்டோம் அப்படின்னா அந்த உறுப்பை நல்ல energy படுத்தி அந்த நோயே வராமல் தடுக்கலாம். இப்போது தண்ணி குறைபாடால் கிட்னி ஸ்லோவாக வேலை செய்யுது அப்படின்னா அவங்களுக்கு யூரினரி இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கலாம், எரிச்சல் இருக்கலாம், உடம்பெல்லாம் ஒரு எரியிற ஃபீல் இருக்கலாம். அது போல் ஹார்ட்டும் படப்படன்னு அடிச்சுக்கிறது, இது ஃபயர் இம்பேலன்ஸ், அதாவது நெருப்பு மூலசக்தி. ஸோ இந்த பஞ்சபூதங்களை வச்சு தான் நம்ம இந்த பல்ஸ் பேலன்சிங் பண்ணுவோம். அதுக்காக அக்குபஞ்சர் நீங்கள் கற்றுக்கும் பொழுது வரத்துக்கு முன்னாடியே நோய்களை தீர்த்துருக்கலாம். இல்லைங்க எனக்கு வந்துருச்சு, இப்போ அல்சர் இருக்கலாம், இல்லை வந்து சைனஸ் இருக்கலாம், இதெல்லாம் வந்து காலம் முழுவதும் தீர்க்கப்படாத நோய்கள்னு சொல்கிறாங்க. ஆனால் அக்குபஞ்சர் மூலம் நீங்கள் பண்ணும் பொழுது இந்த நோய்களை நீங்களே தீர்த்துக்கலாங்கிறது தான் மிகப்பெரிய விஷயமா இருக்குது. எந்த டாக்டர்கிட்டையும் வேண்டாம், உங்களுக்கு நீங்களே வைத்தியமாக பார்க்கலாம். ஏன்னா இதில் நீங்கள் உடம்பை பற்றி படிப்பீங்க, உங்கள் சுவையை பற்றி படிப்பீங்க. அந்த சுவையை கொடுக்கும் பொழுதே உங்கள் நோய் குணமாகிறது நீங்கள் பார்க்கலாம். இதுதான் அக்குபஞ்சரில் மருந்தில்லா மருத்துவம்னு, இறைவனால் கொடுக்கப்பட்ட மருத்துவம்னு, அந்த பிரபஞ்சத்தால் கொடுக்கப்பட்ட மருத்துவம்னு எல்லாரும் சொல்லும்போது நானும் நம்பலை. ஆனால் நான் இதுக்குள்ளே வந்து ஆழ்ந்து உணர்ந்து இதை பார்க்கும்போது இப்போது அதில் நாங்கள் கிட்டத்தட்ட 12 வருஷமாக பயணம் பண்ணிட்டுருக்கோம், அதுக்கு மேலேயே. ஸோ எந்த ஒரு சின்ன விஷயங்களுக்கும் டாக்டர் கிட்ட போகாமல் இறையருளால் இன்னி வரைக்கும் நம்மளுக்கு நம்மளே வைத்தியம் பார்த்துக்க முடியுது. இதை விட மிக அற்புதமானது இந்த மலர் மருத்துவம். மலர் மருத்துவம் முக்கியமாக நான் சொல்ல வந்ததே மலர் மருத்துவம் எதற்காகனா, இப்போ நான் கிளாஸ் போட்டிருக்கேன், அது நிறைய டவுட்ஸ் வருது, என்ன எதுக்காக அப்படின்னு. ஒன்றுமே இல்லைங்க, மனதிற்காக மட்டுமே இந்த மலர் மருத்துவம். நம்ம மனசுல எவ்வளவு எண்ணங்கள் ஓடுது. நீங்க சொல்றீங்க இல்லையா, பிரபஞ்சத்தோட என்னால் connect பண்ண முடியல. சில பேர் சொல்றோம் எண்ணங்களா வருது. அந்த எண்ணங்களை அப்படியே இல்லாம ஆக்கிறதுக்குன்னு சொல்லக்கூடாது. அந்த எண்ணங்களை அமைதிப்படுத்தி சாந்தப்படுத்தி மனசை நிம்மதியை கொடுக்கறது தான் இந்த மலர் மருத்துவம். இந்த மலர்கள் டாக்டர் எட்வர்ட் பேட்ச் அவர்கள் லண்டன்லேருந்து டாக்டர் எட்வர்ட் பேட்ச் அவர்களால் இது கண்டுபிடிக்கப்பட்டது. ஸோ லண்டனில் இந்த மலர்களுக்கான கார்டனே அவர் வச்சிருக்காங்க. அவங்களோட அந்த டீம் வந்து இன்னமும் அதை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எந்த கெமிக்கலும் இதில் சேர்க்காம சூரிய ஒளியில் இந்த மலர்களை வச்சு அதிலிருந்து அந்த சாறை எடுத்து அப்படியே நமக்கு ஒரிஜினல் ரெமெடியிலலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த சாறுகளோட கொஞ்சம் ப்ரிசர்வேட்டிவ்க்காக இந்த மெடிசனுக்கு யூஸ் பண்ணுற அந்த ஆல்கஹால் யூஸ் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அப்போ இதில் எந்தவித சைடு எஃபெக்ட்டுமே இல்லை. ஏன்னா இது மருந்தே கிடையாது. ஒரு ரோஜா பூவையும் எப்படி நீங்கள் ரோஜா பூ எடுத்து குல்கந்தா சாப்பிட்றோம், எப்படி ஆவாரையை டீ போட்டு குடிக்கிறோம், செம்பருத்தியை டீ போட்டு குடிக்கிறோம், ஸோ அந்த மாதிரி தான் இந்த மலர்களும். என்ன இது லண்டனில் கிடைக்குது. 39 வகையான 38 வகையான ரெமெடிஸ் இருக்குது. 39வதா இந்த ரெமெடிஸ்லேருந்து ஒரு 5 ரெமெடியை, அதாவது 5 மலர்களை மட்டும் டாக்டர் பேட்ச் அவர்களே ஒருங்கிணைச்சு கொடுத்துருக்கார். நம்மளா ஒரு மலரோட இன்னொரு மலரை சேர்க்கவே வேண்டாம். ஸோ அவரே 5 மலர்களை ஒருங்கிணைச்சு ரெஸ்கியூ ரெமெடின்னு கொடுத்துருக்கார். ஸோ பலவிதமான ஆபத்து காலத்திலிருந்து காப்பாற்றக்கூடியது தான் இந்த ரெஸ்கியூ. ரெஸ்கியூனாலே காப்பாற்றுறது. ஸோ இந்த மலர்களில் தைரியமாக நீங்கள் பிறந்த குழந்தையிலேருந்து எல்லாருக்கும் கொடுக்கலாங்க. மாற்றி கொடுத்துட்டா தப்பாயிடுமா அப்படிலாம் இல்லை. உங்களுக்கு புரிதல் ஏற்படக்கூடிய வயசுலேருந்து என்னோட குழந்தைக்கு இந்த மாதிரி விளக்கங்கள் சொன்னால் புரியும் அப்படின்ற அந்த ஒரு வயசுலேருந்து இந்த மலர் மருத்துவத்தை எல்லாருமே கற்றுக்கலாம். வயசானவங்க கூட கற்றுக்கலாம். லாஸ்ட்டாக கூட என்கிட்ட ஒரு அம்மா கால் பண்ணியிருந்தாங்க, எனக்கு 60 வயசு ஆகுது கற்றுக்கலாம். தாராளமாக கற்றுக்கலாம். ஸோ இது 5 நாள் கிளாஸஸாக நான் ஏன் வச்சுருக்கேன் அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம எடுக்க போகிறோம். ஸோ அப்போ உங்களுக்கு ரொம்ப சுலபமாக புரிஞ்சிடும். தமிழில் தான் எடுக்கிறோம், நோட்ஸும் உங்களுக்கு இருக்குது. ஸோ ப்ராக்டிஸ்க்கான உங்களுக்கு ஒரு செட்டு மருந்தும் நான் கொடுக்குறேன். ஸோ உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் குரூப்பில் நீங்கள் கேட்டுக்கலாம். ஸோ அப்படி இதை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கணும். இது மட்டும்தானா, எதுக்காக இது அப்படின்னா, எண்ணங்களை அமைதிப்படுத்துறதுக்கும், உங்கள் மனசை நீங்களே, உங்களுக்கு வர நெகட்டிவ் தாட்ஸை நீங்களே அதை இல்லாமல் அதை பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கும், இதை தாண்டி பிரபஞ்சத்தோட இணைப்பு, நம்ம யார், நம்ம லைஃப் பர்பஸ் என்ன, எதற்காக பொருந்தோம்லாம் நம்ம கேள்விகள் இருக்கு இல்லையா, உங்களை இந்த பிரபஞ்சத்துக்கூட இணைக்கிறதுக்குமான ஒரு மிகப்பெரிய வழி எதுன்னு கேட்டால் இந்த மலர்கள் தாங்க. மலர்கள் வந்து மாயாஜாலம் பண்ணும். இந்த பிரபஞ்சத்தால் கொடுக்கப்பட்டவை தான் இத்தனை மலர்களும். ஒவ்வொரு மலரையும் நீங்கள் படிக்க படிக்க படிக்க, ஆக இவ்வளவு நாள் நான் இதை மிஸ் பண்ணிட்டேனான்னு உங்களுக்கு தோணும். நீங்கள் இதை பார்க்குற ஒவ்வொருத்தரும், இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரும் தயவு செய்து எங்கேயாவது போய் மலர் மருந்து உங்கள் வீட்டு பக்கத்தில் யாராவது கற்றுக் கொடுத்தா கூட தயவு செய்து போய் கற்றுக்கோங்க. என்கிட்ட தான் படிக்கணும் அப்படிலாம் இல்லை, எங்கே வேணாலும் போய் கற்றுக்கோங்க. எப்படியாவது மலர் மருத்துவத்தையும் அக்குபஞ்சரையும் கற்றுக்கோங்க. யோகாவையும் தியானத்தையும் பழகிக்கோங்க. வேற எதுவுமே உங்கள் வாழ்வியலுக்கு தேவையே படாது. இது மட்டும்தான் என்கிட்ட நான் பண்ணிட்டு இருக்கிறது. நான் என்கிட்ட இருக்கிற விஷயங்கள் என்னென்ன அப்படின்னா, மலர் மருத்துவம், அக்குபஞ்சர், யோகா கற்றுக் கொடுத்துட்ருக்கேன், தியானம். ஸோ அவ்வளோதான். இது போதுங்க உங்கள் வாழ்வியலை ஆரோக்கியமானதாகவும் புத்துணர்ச்சியோடையும் உங்களை ஒவ்வொரு நாளும் ஓட வைக்கிறதுக்கு இந்த அக்குபஞ்சரும் மலர் மருத்துவமும் இந்த தியானமும் யோகாவும் அவ்வளோ அருமையாக உதவுங்க. வேற எதுவுமே வேணாம். கஷ்டப்பட்டு ஒவ்வொருத்தரும் சம்பாதிக்கிறீங்க, ஓடி ஓடி உழைக்கிறீங்க. அந்த உழைச்ச காசை டாக்டர்கிட்ட கொண்டு போய் அனாமத்துக்கு கொடுக்கறத விட நீங்களே உங்களுக்கு நீங்களே மருத்துவராக மாறலாம். இப்போ நம்மளால் போய் MBBS join பண்ண முடியுமானா எத்தனையோ பேருக்கு வயது கடந்தாச்சு. ஆனால் நிச்சயம் உங்களால் ஒரு ஹீலராக மாற முடியும். நம்ம ஹீலர்னு சொல்கிறோம், ஆனால் உண்மையிலேயே இது வைத்தியம் தான். ஸோ அவ்வளோ உங்களுக்கு நீங்களே வைத்தியம் பார்த்துக்கலாம், உங்கள் ஃபேமிலிக்கு நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ அப்போது இதை விட என்ன வேறு எளிமையாக இந்த இறைவன் கொடுப்பாரு? நமக்கு கண்ணால் காட்டிட்டாரு, நம்ம இன்னும் அதை தெரிஞ்சுக்காம இருக்கோம். மலர் மருத்துவம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்நாளில் எப்படியாப்பட்ட பிரச்சனை வேணாலும் நீங்கள் இருங்க, எப்படி ஒரு சைக்கலாஜிக்கலாக பாதிக்கப்பட்ட சைக்கியாரிஸ்ட்டை போயிட்டு நீங்கள் ஃபுல்லாக ஒரு மனசுக்கும் இல்லை மைண்டுக்குமான மெடிசன் எடுத்திருந்தா கூட சரி, இந்த மலர் மருத்துவத்தை நீங்கள் எடுக்கும்பொழுது அதுலேருந்து முழுமையாக நல்லா கவனிக்கணும், முழுமையாக வெளியில் உங்களால் வர முடியும். நிச்சயமாக இந்த மலர் மருத்துவமும் அக்குபஞ்சரும் யோகாவும் இந்த தியானமும் அத்தனை பேரிடமும் போய் சேரும் பொழுது பிரபஞ்ச பேராற்றல் உங்களுக்குள்ளே இறங்கும். இந்த பிரபஞ்சமே உங்களுக்கு வழி நடத்துது இந்த மலர்களால் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. ஸோ இன்னும் உங்களுக்கு நிறைய தகவல்கள் இந்த கிளாஸஸில் உங்களுக்கு நடக்கும். நீங்கள் எந்த மருத்துவம், அலோபதியாக இருக்கட்டும், சித்தா, ஹோமியோபதி, ஆயுர்வேதா, எந்த மருத்துவத்தில் ஏதாவது நீங்கள் மெடிசன் எடுத்திருந்தா கூட இந்த மலர் மருந்து அது கூடவே சேர்த்து எடுத்துக்கலாம். இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. ஏன்னா இது மலர் மருந்துன்னு நம்ம சொல்கிறோம், ஆனால் இது உண்மையிலேயே மருந்து கிடையாது, ஒரு மலரோட சாறு, அவ்வளோதான். ஸோ இதை மலர் தீர்வுகள்னு சொல்லலாம். நம்ம பிரச்சனைக்கு உண்டான அத்தனை மன ரீதியான பிரச்சனைகள், தூக்கம் வரல, இல்லை வந்து எனக்கு வந்து எண்ணங்கள் வந்துக்கிட்டே இருக்குது, இல்லை எனக்கு வந்து கெட்ட கெட்ட கனவாக வருது, நெகட்டிவ் தாட்ஸாக வருது, நைட்லலாம் நான் தூங்குறதே இல்லைங்க, எண்ணங்கள் ஓடிட்டே இருக்குது, mind ஃபுல்லாக குழப்பமாக இருக்குது, இப்படி எத்தனையோ விதமான, முக்கியமாக நமக்கு தூக்கம் இல்லைன்னு டாக்டர்கிட்ட போனீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவாங்க, அலோபதி டாக்டர்ஸ் தூக்க மாத்திரை கொடுப்பாங்க. அந்த தூக்க மாத்திரை இல்லாமல் உங்களை தூங்க செய்யக்கூடிய அந்த ஆற்றல் இந்த மலர்களில் இருக்குது. அதனால் தைரியமாக நீங்கள் இந்த மலர் மருத்துவத்தை எடுத்துக்கலாம். ஸோ மேலும் இதை பற்றின எந்த டீட்டெயில்ஸ் வேணும்னாலும் நீங்கள் வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணி கேட்கலாம், கால் பண்ணி கேட்கலாம். தயவு செய்து திரும்ப திரும்ப நான் சொல்கிறது, எங்கேயாவது ஏதாவது ஒரு இடத்துல அக்குபஞ்சரையும் சரி, மலர் மருத்துவத்தையும் சரி, யோகாவையும் தியானத்தையும் கற்றுக்கோங்க. உங்கள் வாழ்வியலை நீங்கள் அற்புதமாக இந்த பிரபஞ்சம் மாத்துறதை பார்ப்பீங்க. நன்றி.